எங்கள் கைடு கணேசன் இங்கே அழைச்சிட்டு வந்தார். இது ஒரு உயரமான இடம்னு. இந்த இடம் எங்கே இருக்குன்னாக்கா HELSINKI, Finland உடைய கேபிட்டல் சிட்டி, அங்கே இருக்குது. எங்களை அழைச்சிட்டு வந்தார். இது இருபது பேர், இருபது பேருனா பத்து பத்து பேர். இந்த லிஃப்ட்டில் நாங்கள் பத்து பேர் இருக்கோம். இன்னொன்று அது பேரெல்லாம் இன்னொன்று வரும், அதில் பத்து பேர் இருக்காங்க. இதில் நாங்கள் பயணம் மேற்கொண்டிருக்கோம். இதில் போகிறதுக்கு முன்னாலே நாங்கள் வந்து நொந்து நூலாகிட்டோம். ஏன்னா அவ்வளவு களைப்பு, வெயில் வேறு, அதிக வெயில் இல்லாட்டாலும் களைப்பு ஜாஸ்தியாக போச்சு. எங்கள் டூரில் கடைசி நிகழ்ச்சி தான் இங்கே பார்க்க வேண்டியது இது. இந்த இதில் வந்து இந்த லிஃப்ட்டு மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிட்டுருக்கு. நல்லா த்ரில்லிங்காகவும் இருக்குது. இதோ போகிறோம். எல்லாம் வீடியோ எல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. வெயில் அடிக்குது பாருங்கள் நல்லா. இந்த பக்கத்தில் பார்த்தீங்களா பேரெல்லாம், அது ஒரு இது. என்னன்னாக்கா இது வந்து ப்ளே கிரவுண்ட் அல்லது பெரிய ஆடிட்டோரியம் அங்கே தான் இருக்குது. இவர் கோயம்புத்தூர்காரரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காரு. இங்கே பார்த்தீங்கன்னாக்கா ஆ எங்கள் பேரெல்லாம் வந்தாங்க பத்து பேர். அவங்க வந்து அந்த இதில் வராங்க, அவங்க கை கட்டுறாங்க. அதில் எங்கள் நண்பர் பாபு இருக்கார், அவங்க ஒய்ஃப் இருக்காங்க, இன்னும் நிறைய பேர் அங்கே இருக்காங்க. அது கீழே இறங்குது, நாங்கள் மேலே போகிறோம். இங்கேருந்து பார்த்தா ஹெல்சிங்கோடைய கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோமீட்டர் அளவு உள்ள சுற்றளவை நாங்கள் அழகாக பார்க்குறோம். மற்ற ஐரோப்பிய நாட்டில் இருக்கிற மாதிரி உயரமான கட்டிடங்கள் இங்கே இல்லை. காரணம் பயங்கர குளிராக இருக்கும். ஏன்னா செப்டம்பர் மாதத்துக்கு பிறகு ஒரு ஏழு எட்டு மாதம் பயங்கர குளிராக இருக்கும். அதனால் உயரமான கட்டடத்தில் இருந்தாக்கா குளிர் ஜாஸ்தியாகும். அது மட்டும் இல்லை, இங்கே வந்து மக்கள் தொகை ரொம்ப ரொம்ப கம்மி. அதனால் உயரமான கட்டிடம் இங்கே தேவைப்படலை.
பாருங்க, இது நல்ல காட்சி. மக்கள் தொகை மிக மிக கம்மி. நாங்கள் மற்ற இடத்துல போயிருக்கோம் உயரமான கட்டடத்துக்கு. இப்போ சைனாவில் போனோம், அப்புறம் தென்கொரியா, சியோலு, ஜப்பானு, இந்த இடத்துல போகும்போது ஃபுல்லாக அடைச்சிருக்கோம். வெளிப்புறம் நாங்கள் பார்க்க முடியாது. ஒரு பட்டன் அழுத்தா கட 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 கடன்னு வந்து முந்நூறு நானூறு அடி போய் சேர்ந்துருவோம். அங்கேருந்து பார்ப்போம். மற்றதுக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம்னாக்கா, நாங்கள் இந்த லிஃப்ட்லேருந்து, இந்த குடுவை லிஃப்ட்லேருந்து வெளிப்புறத்தில் அழகான காட்சிகளை பார்க்குறோம். ஜப்பான்லேயோ கொரியாவிலேயோ இந்த மாதிரி இடத்துல வந்து சைனாவிலேயோ பார்க்க முடியாது. ஏன்னா அங்கே என்ன நடக்குதே தெரியாது. பட்டனை அழுத்துவான், ஒயின்னு பறந்து மேலே போயிடும். அங்கே போய் இறங்கி அங்கே காட்சிகளை பார்க்கலாம். இங்கே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா காட்சிகளும் பார்க்கலாம். ஆனால் மெதுவாக தான் போகும். அது போகிற வேகமே பார்த்தீங்கன்னா பார்த்தீங்களா பேரெல்லாம் இன்னொரு இன்னொரு இருக்குது. அந்த வழியாக தான் எங்களுடைய இன்னொரு குரூப்பு போனாங்க. ஹெல்சிங்கில் உயரமான இடம் இதுதான். சுற்றிலும் பாருங்க, உயரமான கட்டடங்கள் எதுவும் இல்லை. அதெல்லாம் வீலெல்லாம் எப்படி வச்சுருக்கா பாருங்க, மெது மெதுவாக இறங்குறதுக்கு. ஏன்னா அப்படி சறுக்கிட்டு வந்தாக்கா அவ்வளோதான். மேலே போகிறதுக்கே நாங்கள் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். பத்து நிமிஷம். ஆ அதெல்லாம் கட் பண்ணிட்டேன், நிறையா எடிட் பண்ணிட்டேன். ம் இதோடு நின்றுடும், நின்று போயிடும். ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம்.
இந்த மாதிரி பழனியில் போடலாம் ரீச்.
அது ஒரு விஞ்சு.
ஏன்னா நல்லா காற்றடிக்குது பாருங்க. அந்த எவ்வளோ காற்று
அந்த உச்சி மேலே போகுதுல்ல, காற்று ஜாஸ்தியில் இருக்கும்.
ஓப்பனாக இருக்கு.
நம்ம இதில் அந்த குரு குரூஸில் போகும்போது அவ்வளோ காற்று.
Weather monitoring station.
அவ்வளோதான், இங்கே நிறுத்திடலாம்.
ம் ஒரு ரவுண்ட் ஒரு ரவுண்ட் எடுத்து அப்படியே.
நல்லா தான் இருக்குது, பரவாயில்ல. நாங்கள் மேலே போன நாங்கள் மெது மெதுவாக கீழே இறங்குறோம். கீழே இருந்து பாருங்க இந்த வியூவை, நல்லா இருக்குது. அந்த லிஃப்டுடைய லீவரில் மெது மெதுவாக இறங்குறோம். அப்படியே கட்டாயி உருண்டு போனால் அவ்வளோதான், எல்லாரும் சமாதி.
இப்படி நான் பேசுறது என் ஒய்ஃப் திட்டுவா, எப்போ பாரு அபசனமாக பேசிக்கிட்டு. இப்படி நடந்தால் இப்படி நடக்குங்கிறத சொல்கிறேன். இதில் என்ன அபசகுணம் இருக்குது? எப்போதும் பாசிட்டிவாகவே நடக்கும்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது இல்லை. வாழ்க்கையில் நல்லது நடக்கும், கெட்டது நடக்கும். எது நடந்தாலும் ஏற்றுக்க வேண்டியது தான்.